அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த காணொளி விநாயகரின் 6 படை வீடுகள். பொதுவாக முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் உண்டு, அனைவரும் அறிந்ததே. ஆனால் விநாயக பெருமானுக்கும் 6 படை வீடுகள் உண்டு. அதைத்தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். விநாயக பெருமானின் 6 படை வீடுகளுள் முதலாவது படை வீடு திருவண்ணாமலை. இங்குள்ள விநாயகரின் பெயர் அல்லல் போம் vinayagar. இந்த vinayagar குறித்து ஔவையார் அவர்கள் பாடும்போது, அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்று அழகுற பாடியுள்ளார். இந்த அல்லல் போம் விநாயகரை நாம் வணங்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த அல்லல்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். அடுத்ததாக இரண்டாம் படைவீடு. இந்த இரண்டாம் படைவீடானது திருமுதுகுன்றம் என்று சொல்லக்கூடிய விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள விநாயகப் பெருமானின் பெயர் ஆழத்து பிள்ளையார். கிட்டத்தட்ட 18 அடி ஆழத்தில் இவர் உள்ளதால் இவருக்கு இந்த பெயர் வந்ததாக கூறுகின்றனர். இவரை நாம் வணங்கும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றது? கல்வி, செல்வம், நல் வாழ்க்கை இவையெல்லாம் நமக்கு கிடைக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாம் படைவீடு. இது திருக்கடவூர் என்று அழைக்கக்கூடிய திருக்கடையூரில் அமைந்துள்ளது. இங்குள்ள விநாயகரின் பெயர் கள்ளவாரண பிள்ளையார். இந்த பிள்ளையாருக்கு ஏன் அந்த பெயர் வந்தது? பாற்கடலில் அமிர்தம் கடைந்த போது இந்திராதி தேவர்கள் விநாயகரை வணங்க மறந்தனர். இதனால் அமிர்த கலசத்தை மறைத்து வைத்தார் பிள்ளையார். இதனாலேயே இவர் கள்ளவாரண பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கள்ளவாரண பிள்ளையாரை நாம் வணங்கும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றது? நமது வாழ்வில் என்னதான் சொத்து, சுகம், கல்வி, செல்வம் இருந்தாலும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் நீண்ட ஆயுளும் தேவைப்படும். இந்த திருக்கடையூர் திருத்தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை நாம் வணங்கும் போது நீண்ட ஆயுளை பெற்று சகல சௌபாக்கியங்களுடன் வாழலாம் என்பது ஐதீகம். அதற்கு அடுத்தபடியாக உள்ளது விநாயக பெருமானின் நான்காம் படைவீடு. இது மதுரையில் உள்ளது. இங்குள்ள விநாயக பெருமானின் பெயர் காரிய சித்தி vinayagar. இவர் மதுரை மீனாட்சி அம்மன் சந்நிதிக்கு செல்லும் வழியில் ஊஞ்சல் மண்டபம் அருகே இவர் வீற்றிருக்கிறார். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னனுக்காக குதிரை வாங்க புறப்படும் முன் இந்த விநாயகரை தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. இந்த தலத்தில் உள்ள விநாயகரை நாம் வணங்கும் போது நாம் விரும்பும் அனைத்து நல்ல காரியங்களிலும் நமக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விநாயக பெருமானின் ஐந்தாம் படைவீடு. இந்த ஐந்தாம் படைவீடானது பிள்ளையார்பட்டியில் உள்ளது. இங்குள்ள விநாயகரின் பெயர் கற்பக vinayagar. இந்த கற்பக vinayagar இரு கரங்களோடு காட்சியளிக்கிறார். இவர் சிவலிங்கத்தை தன்னுடைய வலது கையில் தாங்கி சிவபூஜை செய்யும் அந்த நிலையில் இருக்கிறார். இவரை வணங்கும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றன? இவரை வணங்கினால் தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். என்னதான் சகல செல்வங்களும் நம்மிடம் இருந்தாலும் ஞானம் இல்லை என்றால் அங்கு மதிப்பு என்பதே குறைந்து விடுகிறது. ஆகவே ஞானத்தை வழங்கும் தெய்வமாக இவர் நமக்கு காட்சியளிக்கிறார். இதுவரை நாம் பிள்ளையார்பட்டி விநாயகரை பற்றி தெரிந்து கொண்டோம். அதற்கு அடுத்தபடியாக விநாயக பெருமானின் ஆறாம் படை வீடு, அது திருநாரையூரில் உள்ளது. இங்குள்ள விநாயகரின் பெயர் பொல்லா பிள்ளையார். ஏன் அந்த பெயர் அவருக்கு வந்தது? சிற்பமாக இவர் செதுக்கப்படாமல் சுயம்புவாக உருவானதால் இவருக்கு பொல்லா பிள்ளையார் என்ற அந்த பெயர் வந்தது. இத்தலத்தில் உள்ள இந்த விநாயகரை நாம் வணங்கும் போது நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றன? இவரை வழிபட்டு புதிய முயற்சிகளில் நாம் இறங்கும் போது அதில் நன்மைகளை மட்டுமே நாம் காணலாம். இதுவரை இந்த காணொளியில் நாம் விநாயகப் பெருமானின் ஆறுபடை வீடுகள் பற்றியும் அந்த ஆறுபடை வீடுகளும் அமைந்துள்ள தலங்கள் பற்றியும் அந்த தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் பெயர்களை பற்றியும் அவரை வணங்குவதால் நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படுகின்றன என்பதை பற்றியும் அழகாக நாம் இந்த காணொளியில் கண்டுகளித்தோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம். அனைவருக்கும் விநாயக பெருமானின் அருள் கிட்டுவதாக. ஓம் கம் ganapathiyே நமக. ஓம் கம் ganapathiyே நமக. ஓம் கம் ganapathiyே நமக.